வணக்கம் நண்பர்களே, இந்த முறை நாம் பார்க்க போகிறது ஜிவி டூர் பிளானர்ஸ் வழங்கும் கிராண்ட் gujarat சுற்றுலா. இந்த டூர் 2022 அக்டோபர் மாதம் 12ஆம் தேதி தொடங்கி அதே அக்டோபர் மாதத்தில் 21ஆம் தேதி முடியுது. நல்லா இருக்குல்ல நம்பர் 12 மாற்றி போட்டால் 21. இதை உங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கங்க. இந்த டூரை பொறுத்த வரைக்கும் நாம் பார்க்கக்கூடிய முக்கியமான இடங்கள் என்னென்னு சொல்கிறேன். குஜராத்தில் இருக்கக்கூடிய பரோடா அப்படிங்கிற சிட்டிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்தியாவின் இரும்பு மனிதனுக்கான இரும்பு சிலை, உலகிலேயே மிக உயரமான சிலையை இந்த சுற்றுலா நம்ம பார்க்க போகிறோம். அடுத்து அங்கேருந்து பாவ்நகர் அப்படின்னு இருக்கிற இடத்துல இருக்கக்கூடிய இந்த நிஷ்கலந்த் மஹாதேவ் ஆலயம் அப்படிங்கிற இடத்தையும் பார்க்க போகிறோம். இந்த நிஷ்கலந்த் மஹாதேவ் ஆலயங்கிறது குஜராத் மாநிலத்தில் ஒரு கடற்கரையிலிருந்து உள்ள ஒரு கிலோமீட்டர் நடந்து போகணும். பயப்படாதீங்க, கடல் கிட்டத்தட்ட 2-3 மணி நேரம் உள்வாங்கிரும். அந்த நேரத்தில் உள்ளே போய் தரிசனம் பண்ணுவோம். இந்த இடம் பாவ்நகர் அப்படிங்கிற இடத்துக்கு அருகில் இருக்குது. இது ஒரு வித்தியாசமான அனுபவம். அது மட்டும் இல்லை, பஞ்சபாண்டவர்களால் உருவாக்கப்பட்ட சிவன் கோயில் இது. இந்த சுற்றுலா என்ன விசேஷம்னா ரெண்டு முக்கியமான ஜோதிர்லிங்கங்களை பார்க்க போகிறோம். அதாவது குஜராத்தில் இருக்கக்கூடிய இந்த சோமநாதபுரம் அப்படிங்கிற அந்த ஜோதிர்லிங்கத்தையும், சிவபெருமானுடைய 12 ஜோதிர்லிங்கங்களுடைய முதன்மையான ஜோதிர்லிங்கம் இந்த சோமநாத் ஆலயம். துவாரகாவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த நாகநாத் ஆலயம் அப்படிங்கிற அந்த ஜோதிர்லிங்கத்தையும் பார்க்க போகிறோம். குஜராத் மாநிலத்தில் உள்ள இன்னொரு ஜோதிர்லிங்கம் துவாரகாவுக்கு பக்கத்தில் உள்ள இந்த ஸ்ரீ நாகநாத் மந்திர் அப்படின்னு அழைக்கக்கூடிய ஜோதிர்லிங்கம். அது மட்டும் இல்லை, கிருஷ்ணர் வாழ்ந்த பூமியான அந்த துவாரகா அதையும் பார்க்க போகிறோம். அதே பக்கத்தில் இருக்கக்கூடிய பேட் துவாரகா அப்படிங்கிற இடத்தையும் இதில் பார்க்க போகிறோம். ஸ்ரீ கிருஷ்ணர் தன்னுடைய தலைநகரத்தை மதுரால இருந்து துவாரகாவுக்கு மாற்றிட்டு கடைசியாக அவர் இங்கேயே மறைந்ததாக புராணங்கள் சொல்கின்றன. ஸோ அந்த துவாரகா, பேட் துவாரகா ரெண்டையும் இங்கே தரிசனம் பண்ண போகிறோம். இது போக நாம் பார்க்கக்கூடிய இடங்கள் குஜராத்தில் உள்ள கிர் ஃபாரஸ்ட்டில் சிங்கங்கள் உலாவக்கூடிய காட்டில் ஒரு ஃபாரஸ்ட் சஃபாரி போகலாம். அது போக ராஜ்காட்டில் உள்ள காந்தி பிறந்த இடத்துக்கான அந்த கீர்த்தி மந்திர், அதுவும் காந்தி பிறந்த இடத்தையும் பார்க்க போகிறோம். இது போக அகமதாபாத்தில் இருக்கக்கூடிய அக்சர்தாம் ஒரிஜினல் கோயில் அதையும் பார்க்க போகிறோம். நேரம் இருந்தால் கடைசியாக அகமதாபாத்தில் உள்ள லால் தர்வாசா அல்லது தீன் தர்வாசாங்கிற இடையில உள்ள ஷாப்பிங் ஏரியாவை கடைசியில் நேரம் இருந்தால் மட்டுமே பார்க்க போகிறோம்.
இந்த டூரில் நம்ம பயணிக்க போகிறது சென்னை சென்ட்ரல்ல இருந்து ahamedabad செல்லக்கூடிய ஹம்சஃபர் எக்ஸ்பிரஸ். அதில் sleeper class இல் ட்ராவல் பண்ண போகிறோம். அதே போல் திருப்பி வரும்போது நவஜீவன் எக்ஸ்பிரஸில் தேர்ட் ஏசியில் ட்ராவல் பண்ண போகிறோம். எல்லாம் சரி சார், இந்த சுற்றுலாவுக்கான கட்டணம் எவ்வளவு அப்படிங்கிறத பற்றி சொல்லிடுவோம். அதாவது ரெண்டு வகையான கட்டணம் அமைச்சிருக்கிறாங்க. அதாவது 24,500, 26,500. 24,500ல் வேறு ஒன்றும் இல்லை, நம்ம ட்ரிபிள் ஷேரிங் 4 ஷேரிங் ரூம் போதும் அப்படின்னா 24,500 போதும். இல்லை எங்களுக்கு கட்டாயம் டபுள் ஷேரிங் ரூம் தான் வேணும்னா ஒரு 2000 ரூபாய் அதிகம், அவ்வளவுதான்.
இந்த கட்டணத்தில் போகிறதுக்கான ஸ்லீப்பர், வர்றதுக்கான தேர்ட் ஏசி கட்டணம் அடங்கிரும். அது போக லாட்ஜுகளில் தங்கக்கூடிய செலவும் இதிலே அடங்கிரும். அதுவும் ஏசி ரூம் தான். அப்புறம் சாப்பிடக்கூடிய கட்டணம், அதாவது 3 வேளை உணவும் இந்த கட்டணத்தில் அடங்கிரும். சுற்றி பார்க்கக்கூடிய ஏசி பேருந்துகள் கட்டணமும் இதில் அடங்கிரும். இப்போ இது போக நீங்கள் தனிப்பட்ட முறை செலவு பார்க்கறதா இருந்தால் இந்த ஷாப்பிங் ஏரியாவில் போய் ஷாப்பிங் பண்ணாலோ அல்லது ஏதாவது பூஜை கட்டணங்கள் சிறப்பாக செலுத்தினாலோ, மற்றபடி மிகப்பெரிய அளவில் உள்ள நுழைவு கட்டணங்கள், ஃபாரஸ்ட்டில் சஃபாரி போகிறதா இருந்தால் அந்த கட்டணம் மட்டும்தான் உங்களை சேரும். மற்றபடி இந்த டூருக்கு போயிட்டு வர எல்லா செலவுமே இந்த கட்டணத்தில் அடங்கிரும்.
என்ன நண்பர்களே, இந்த டூர் சுற்றுலா உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா உடனே ஸ்க்ரீனில் பார்க்கக்கூடிய இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க. மேற்கொண்டு எந்த சந்தேகமாக இருந்தாலும் இதில் கேளுங்க. மீண்டும் நல்ல ஒரு சுற்றுலா தகவலுடன் உங்களோடு இணைகிறேன். நன்றி, வணக்கம்.